காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். சுகாதாரத்துறை சார்பில் வரும் நாட்கள் மழைக்காலமாக உள்ளதால் வீட்டின் அருகே கொட்டாங்கச்சி, டயர், பாலிதீன் பைகள் தேங்காதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும், அவைகளால் கொசு உற்பத்தியாகி டெங்கு ஜுரம் வர வாய்ப்புள்ளதால் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளும்படியும் பொதுமக்கள் தண்ணீரை காய்ச்சி குடிக்க வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கு வழங்கினார். இதில் துணைத் தலைவர் ஜீவிதா சுரேஷ், வார்டு உறுப்பினர்கள் K R Raja, Sri Subha Karthik, Khadija Banu, Sheikh Mohammed, T Ezhumalai, R Meena Rathnakumar, P Ashwin Prabhu, K Praveenkumar, M Kaikeyi Mani உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பற்றி மாதம் முழுவதும் சூப்பர்வைசர் தகுந்த அளவு போதுமான அளவு குடிநீர் வழங்க உறுதி செய்தல். ஒன்று நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ஆறாம் ஆண்டிற்கான தொழிலாளர் மற்றும் கருணை சேவை திட்டத்தினை அது இது பண்ண போகிறோம். வைக்கலாமா? கொடுக்குற மாட்டி போட்டோ வைக்கலாமா? நம்ம ஊராட்சியில் வைக்கிற மாதிரி
மழை காலம் தான். இந்த டைமில் வந்து நிறைய பேர் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல்லாம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த மூணு மாதத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன தேவையில்லாத போகிற இருக்கிற பிளாஸ்டிக் கப்புகள், டயரு, தேங்காய் கொட்டாங்குச்சி இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க.
வந்து ஒரு மாதம் ஆகுது, நல்லா வேலை செய்கிறாங்க. இனி வரும் காலங்களில் நம்ம இந்த கிராம சபை வாயிலாக அவங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் பொதுமக்கள் வந்து இங்கே நிறைய ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க.